Elon musk அவரை பற்றிய ஒரு தகவல் தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். Elon musk வந்து ஒரு பணக்காரர் அப்படின்னு மட்டும் தான் நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் அவர் பெரிய சொத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லை, நிறைய விஷயங்களுக்கு, இந்த நாட்டோட நிறைய விஷயங்களுக்கு அவர் சொந்தக்காரராக இருக்காரு. அது என்ன என்பதை வாங்க பார்க்கலாம். எலான் மஸ்கோட இயற்பெயர் வந்து எலான் ரீவ் மஸ்க். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல ஜூன் இருபத்தி எட்டு சவுத் ஆப்பிரிக்கால பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் கனடா, யூஎஸ்ஏக்கு குடியுரிமை பெறாரு. மூன்று நாடுகளுக்குமே அவருக்கு குடியுரிமை இருக்கு. இப்போ சவுத் ஆப்பிரிக்கால குடியுரிமையில இருக்காரு. சரிங்களா? அவர் வந்து பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட், பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்துல அவர் பிஎஸ் படிச்சிருந்திருக்காரு. இப்போ அவர் பிஸ்னஸ்லையும் சரி ஃபிசிக்ஸ்லையும் சரி, அது ஏன் அப்படி படிச்சாரு அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம நிறையா படிச்சுட்டு படிச்சதுக்கான வேலை இல்லாம அதை யூஸ் பண்ணிக்க தெரியாம நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோமே. ஆனா நிறைய பேர்ல நான் சில பேர் சொல்றேன், சரிங்களா? இப்போ பிஸ்னஸ் அண்டு ஃபிசிக்ஸ் அதை எப்படி நம்ம கரெக்டாக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம Elon musk கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அவர் ஒரு நம்ம பெரிய சொத்துக்களுக்கு, நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு மட்டும் தான் பார்க்கணும். அப்படி மட்டும் கிடையாது. இவர் வந்து ஒரு நம்ம இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஒரு முன்னோடியா நம்ம அவரை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய சிந்தனைக்கு சொந்தக்காரர், தொழில்நுட்பத்துக்கு, தொழில்நுட்ப அறிவியலுக்கும் அவர் சொந்தக்காரர்னு சொல்லலாம். ஏன்னா தொழில்நுட்பத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஜிப் டூங்கிற நிறுவனத்தை உருவாக்குனதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையுமே நிறைய கம்பெனிகளை ஆரம்பிச்சிருக்காரு, நிறுவி இருக்காரு, அதை வித்திருக்காரு, வாங்கியிருக்காரு, நிறைய விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு. இப்போ தற்பொழுது வயசு வந்து ஐம்பத்தி நாலு. இந்த ஏஜுக்குள்ளேயே அவர் நிறைய விஷயங்களை பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ இப்போ ஏஐ ஒரு ஆப்ஷனை நம்ம இப்போ வேற பரவலாக பேசுறோம், நிறைய விஷயங்களை பேசுறோம். ஆனால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் ஏஐங்கிறது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் திரும்ப அதை புதுப்பிக்கிறார். அது மூலமா தான் நிறைய ஜென்ரேஷனுக்கு வந்து அது ஏஐங்கிறது தெரிய வருது. அதுக்கு முன்னாடி வரையும் அது பெருசா பரவலாக கிடையாது. ஓகேங்களா? அதை கொண்டு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. சரிங்களா? அது அப்புறம் கார்னா நம்ம என்ன பண்ணுவோம், கார் வாங்குவோம். நம்ம கார்னா ஒரு கார் வாங்கி நம்ம ட்ரை பண்ணணும். அது மட்டும் தான் நம்ம நம்ம சிந்தனைக்கு உட்பட்டது. ஆனா Elon musk என்ன வச்சிருக்காருன்னா, ஒரு tesla ங்கிற கார் நிறுவனத்தை உருவாக்குறாரு. கார் நிறுவனத்தை உருவாக்கி அந்த காரை மின்னணு மூலம் இயங்குற மாதிரி அதுக்கு ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வர்றாரு. கரண்ட்லயே அந்த கார் ஓடும் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை கொண்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த காரை செல்ஃப் டிரைவிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அறிமுகப்படுத்துறாரு. டிரைவரே இல்லாம செல்ஃப் டிரைவாகவும் ஓடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அமல்படுத்துறாரு. இது இது இதெல்லாம் நம்ம எப்படி யோசிக்கிறது? இதனாலதான் நான் சொன்னேன் ஒரு பெரிய சிந்தனைக்கு சொந்தக்காரன்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ வந்து நீங்க இப்போ வந்து ஒரு விஷயத்த வந்து இப்போ ஒரு ஒரு நோயாளி வந்து முடக்குவாதம் வந்து படுத்திருக்காங்க. அவங்களுக்கு மூளை மட்டும் தான் செயல்படும், கை கால் எதுவுமே அவருக்கு வந்து செயல்படாது. அப்படிப்பட்டவங்களையுமே நான் வந்து அவங்க மூளையை நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாரு. நியூராலிங்க். இது எப்படின்னா ஒரு மெஷினோட அந்த மனித மூளையை கனெக்ட் பண்ணி அந்த விஷயத்தை செய்ய வைக்கிறது. இந்த ஆப்ஷனையும் இதையும் அவர் தான் சிந்திக்கிறாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவரு பண்ணிட்டே இருக்காரு. இயர் பை இயர் ஒவ்வொரு விஷயங்கள் பண்றாரு. இன்னொரு விஷயம் என்ன பண்றாருன்னா, மாஸ்க் வந்து மாஸ்க் வந்து மனிதர்களை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி அதை திட்டமிடுறாரு. இதையுமே அவர் தான் செயல்படுத்த பார்க்குறாரு. அது இல்லாம இப்போ உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து ஒரு நிறுவனம், நம்ம ஒரு ஸ்பேஸ் வந்து விண்வெளிக்கு போறதுக்கு வந்து பெரிய செலவாகும், அதனால குறைந்த செலவுல நான் கொடுக்குற ஸ்பேஸு அப்படின்னு சொல்லிட்டு அதை விண்வெளிக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் தனியார் நிறுவனமாக தான் எலான் மஸ்கோட கம்பெனி இருக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு உருவாக்கி அதை வந்து ஸ்பேஸ்க்கு விண்வெளிக்கு அனுப்புறதுக்காக கொடுக்குறாரு குறைந்த செலவுல. இதையுமே Elon musk தான் பண்றாரு. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி யாருமே யோசிக்காத விஷயங்கள் நான் சொல்றது. இது இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணதில்லை. இந்த நியூராலிங்கிற விஷயத்தை யாரும் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. அதே மாதிரி சோலார் விஷயங்களை கொண்டு வராரு. சோலார் எனர்ஜி, சூரிய சக்தி, அது மாதிரி விஷயங்களையும் Elon musk கொண்டு வராரு. இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் பண்ணிட்டே இருக்காரு. அவர் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜிப் டூங்கிற நிறுவனத்தை உருவாக்குறதுல இருந்து இப்போ எக்ஸ் தளத்தை இன்னும் ட்விட்டர் நிறுவனத்திலிருந்து வாங்கினது வரை, ட்விட்டரை தான் வாங்கினாரு, வாங்கி எக்ஸ் தளம்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ட்விட்டருங்கிறத எக்ஸ் தளம்னு சொல்லி பெயர் மாற்றி இப்போ இயங்கி கொண்டிருக்கு. அது வரையுமே ஆஹ் எலான் மஸ்கோட ஒவ்வொரு விஷயமுமே அது எப்படி போயிட்டு இருக்குன்னா, அது நம்ம ஓகே நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கிறோம், அது ரெண்டு படிக்கு மேல போய் யோசிக்கிறது. அது மாதிரிதான் எலான் மஸ்கோட திங்கிங் இருந்திருக்கு. இது வந்து இந்த ஒரு விதமா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவரு இன்னொரு விதமா பார்த்துருக்காரு அந்த உலகத்தை. இந்த உலகத்தையே வேற ஒரு விதமா மாற்றும் ஒரு கனவு கண்டிருக்காரு. தொழில்நுட்ப விதமாகவும் சரி, ஒரு பிஸ்னஸ் மைண்டாவும் சரி, இந்த உலகத்தை வேற ஒரு விதமா அணுகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து அறிவியல் மூலமா அதை சாத்தியப்படுத்தியிருக்காரு. அதுதான் இவருடைய சாதனைகள்ல நிறைய இருக்கு. சரிங்களா? என்னன்னா, இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னல, மனிதனை மாஸ்க் அனுப்புறதா இருந்தாலும் சரி, ஒரு கார் செல்ஃப் டிரைவிங் போறதா இருந்தாலும் சரி, ஒரு காரு கரண்ட் மூலமா இயங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு மனித மூளையை நியூராலிங்க் கனெக்ட் பண்ணி இயங்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை மறு உருவாக்கம் பண்றதா இருந்தாலும் சரி, இது மாதிரி நிறைய விஷயங்களை இது மாதிரி நிறைய விஷயங்களை Elon musk தான் இதை ஃபர்ஸ்ட் முன் வந்து எல்லா விஷயங்களையும் செஞ்சார். அவர் அறிவியலும் அவருடைய சிந்தனையும் இதற்கு மூல காரணமா இருந்ததுன்னா நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம இவர் சாதனையை பற்றி நம்ம பேசுறோம். ஏன்னா நம்ம நிறைய சாதனைகளை வந்து நம்ம செய்யறது இல்லை. ஆனா நிறைய சாதனை செஞ்சவங்களை பத்தி பேசுறது, அதை தகவல் பரிமாற்றுறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா இப்ப நிறைய சாதனை செஞ்சவங்களை பத்தி நம்ம பேசணும்னா அவங்கள்ட்ட இப்போ நான் அந்த விஷயத்தை கத்துருக்கேன், இப்போ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துப்பேன். இது வந்து நிறைய விஷயம் தெரியாம இருக்கலாம், ஆனா பல பேருக்கு தெரிஞ்சு இருக்கலாம்ல. இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றது மூலமா எனக்கு ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்யணும் செய்யணும் நம்ம ட்ரை பண்ணிட்டே இருப்போம். ஆனா அதை விட பத்து மடங்கு அவர் பண்ணியிருப்பார், சரிங்களா? இது வந்து எனக்கு ஒரு என்ன சொல்றது, எனக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா நம்ம திங்கிங் வந்து ஒரு ஒன் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்ததுன்னா அவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டிருக்காரு. அப்படிங்கும்போது இந்த விஷயத்த நம்ம மற்ற எல்லாருக்குமே சொல்லணும்னு நினைச்சேன். இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் வந்து உலக நாடுகள் நடக்கிறதும் சரி, இந்தியாவில் நடக்கிறதும் சரி, இது மாதிரி தகவல்களை நான் கொண்டு வந்துகிட்டே இருப்பேன். என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி மேலும் தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். Thank you.